அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். ஒவ்வொரு மதத்திலும் ஒரு கடவுள் இருக்கிறார். அந்த கடவுள் எப்படி பார்க்கிறாங்க? எல்லாம் வல்லவராக பார்க்கிறார்கள். எல்லாம் வல்லவராக ஒருவர் இருந்தால்தான் அவர் கடவுள். அவர் அப்படியாகத்தான் இருக்கிறார். கிறிஸ்துவ மார்க்கத்தில் எப்படி கடவுளை பார்க்கிறாங்க? எல்லாம் வல்லவராக, எங்கும் நிறைந்தவராக, எல்லாவற்றிற்கும் தொடக்கமும் முடிவும் உள்ளவராக பார்க்கிறார்கள். அப்பாவா கூட பார்க்கிறாங்க. அப்படி எல்லாம் வல்லவராக ஒரு அப்பாவாக இருந்தவர் எப்படி ஆனார்னு சொன்னா, ஒரு ஏழையானார். பவுல் சொல்லுகிறார், அவர் செல்வராயிருந்தும் உங்கள் பொருட்டு ஏழையானார். இயேசு ரெண்டு விதங்களில ஏழையானாருங்க. ஒன்று பொருளாதார நிலையில, ரெண்டாவது ஆன்மீக நிலையில. எப்படி பொருளாதார நிலையில இயேசு ஏழையானாருங்க? அவருக்கென்று சொந்த வீடு, நிறைய நிலம், சொகுசு காரு, அப்பார்ட்மெண்ட்டு, பேங்க் பேலன்ஸு, இப்படி எதுவுமே இல்லைங்க. பிறந்த பொழுது ஒரு தீவன தொட்டில கிடத்தப்பட்டாரு. இறந்த பொழுது விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில தொங்கினார். ஏழையிலும் ஏழையானார். ஆன்மீக நிலையில அவர் கடவுளாயிருந்தும் கடவுள் தன்மையை விரும்பி ஏற்காமல் மனிதரானார். He lost, he left, he sacrificed all the divine privileges. எதற்காக இப்படி ஆனாரு அப்படின்னு சொன்னா, ஏழைகளை தூக்கிவிட. இன்றைக்கு நம்ம புல்டோசர் கலாச்சாரத்தில் இருக்கிறோம். எங்க ஏழைங்க இருக்கிறாங்களோ, எங்க ஏழை குடியான இருக்கிறாங்களோ, அவங்க இருக்கக்கூடிய இடத்துல புல்டோசரை அனுப்பி மொத்தமா தூக்கிடுறாங்க. தூக்கி விட அல்ல, தூக்கி எறிய. ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு பதவி இருக்கக்கூடியவருக்கு ஒரு இடம் தேவை அப்படின்னு சொன்னா புல்டோசர் அனுப்புறாங்க, அடிச்சு நொறுக்கி தூக்கிடுறாங்க. இயேசு இதற்காக ஏழை ஆகலைங்க. ஏழைகளை தூக்கி விடுவதற்காக இயேசு ஏழையானார். நம்ம நாட்டுல, இந்த உலகத்துல ஏழ்மைக்கு பஞ்சமே இல்லைங்க. இந்த ஏழ்மை நம்ம எப்படிங்க ஒழிக்கலாம்? ஒரு சில சின்ன சின்ன வழிகள் இருக்குதுங்க. ஒன்று, ஏழ்மையை உருவாக்காமல் பார்த்து கொள்வது. எப்படின்னு கேட்குறீங்களா? கல்வியும் மருத்துவமும் அடிப்படை தேவைகள். இவை ரெண்டுமே இன்னைக்கு நம்முடைய இந்திய நாட்டில் தனியார் மயத்துக்கு போயிடுச்சு. டாஸ்மாக்கு அரசு மயம் ஆயிடுச்சு. கஞ்சா விநியோகம் உலகமயம் ஆயிடுச்சு. இதன் விளைவு என்ன?
குழந்தைகள், குடும்பங்கள் இன்னும் பல நிலைகளில அடி பாதாளத்திற்கு, ஏழ்மைக்கு தள்ளப்படுகிறது. ஏழ்மையை ஒழிக்க முயற்சி செய்வோம். ரெண்டாவது, ஏழைகள் இறைவனை தேடுது. கோவில்கள் போதுங்க. குழந்தைகளில ஏழைகளில இறைவனை தேடுவாங்க. அந்த ஏழையின் சிரிப்பில் தான் இறைவன் வாழ்கிறார், மகிழ்கிறாருங்க. இதை புரிந்து கொள்வாங்க. மூன்றாவது, உணவை எக்காரணத்தை கொண்டும் குப்பை தொட்டியில போடாம பார்த்துக்கங்க. இன்னைக்கு குழந்தைகளும் நல்ல தரமான உணவுகளும் குப்பை தொட்டியில் இருக்குதுங்க. அவலமான நிலை மாற முயற்சி எடுப்போங்க. நான்காவது, முன்னாள் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் சொல்றாருங்க, இவாஞ்சலியம் வீத்தே என்ற தன்னுடைய திருமடல் எண் ரெண்டுல, Human life is not ultimate, but rather it is penultimate. ஒரு மனுஷன் பிறந்துட்டாவே வாழ்க்கை நிறைவு அடைவது கிடையாதுங்க. மனித வாழ்க்கை உயர்ந்தது தான், சிறந்தது தான். ஆனால் இந்த மனித வாழ்க்கை இன்னும் முழுமை பெறணும், நிறைவு பெறணுங்க. அது எப்படி? ஏழைகளை நேசிச்சாதான் அது நிறைவு பெறும். ஏழைகளோடு நம்மை ஐக்கியப்படுத்தி கொண்டால்தான் அது நிறைவு பெறும். ஏழைகளுக்கு நாம் நம்மையே தாரை வார்த்து கொடுத்தால்தான் அது நிறைவு பெறும். அப்பொழுதுதான் இறை முகம் மலரும், இறை அரசு பரவும், ஏழ்மை இல்லாமல் ஒழிக்கப்படுங்க. இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், பாடகர், இசை அமைப்பாளர், பெயர் கிரகாம் கென்ரிக். அழகான பால்வரியை பாடுறாங்க. God of the poor, friend of the weak, give us compassion, we pray. நம்ம ஜெபம் என்னவா இருக்கணும் இன்னைக்கு? எனக்கு கனிந்த கருணை உள்ளம் கொண்ட உள்ளத்தை, மனநிலைய தாரும் இறைவா என்று ஜெபிக்க சொல்லுகிறார். நம்முடைய ஜெபங்கள் இப்படியாக இருக்கட்டும். ஏழைகள் வாழ்வு பெறட்டும், ஏழ்மை இல்லாமல் ஆகட்டும், எங்கும் மனிதம் மலரட்டும்.